திமுக வந்து தேர்தல் அறிக்கை கொடுக்கும். யாரும் மக்கள் யாருமே கேட்கல, தானாவே கொடுத்து நான் நீட்டை எடுத்துருவேன், நான் அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன் அப்படின்னு பொய்யான வாக்குறுதிகள்ல மக்கள்கிட்ட கொடுத்து.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் 31 தீபாவளி முதல் உலகமெங்கும்.
இந்த மாதிரி நீங்க செய்யறது நல்லது கிடையாது. இப்ப சமீபத்துல அமைச்சர் வந்து ஒருத்தர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, சட்டசபையில சொல்றாரு, நாங்க 10 லட்சம் கோடி முதலீடுகளை வெளிநாட்டுக்கு முதல்வர் போய் கொண்டு வந்துட்டாரு, 31 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிட்டோங்கிறாங்க. இங்க உள்ள இளைஞர்களுக்கு சொல்லிக்கிறேன், 31 லட்சம் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கதா சொல்றாங்க. அந்த மாதிரி கொடுத்ததா எனக்கு தெரியல. அதனால நான் அதை இளைஞர்கள் பொறுப்புக்கிட்டே விடுறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. இது எல்லாமே வந்து பொய்யான விஷயத்த வெளில சொல்லிக்கிட்டு இருக்காங்கப்பா. அதை நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். முதலமைச்சர் வந்து 3 முறை வெளிநாடு பயணம் போயிருக்காரு. 3.5 வருஷம் ஆட்சியில 3 முறை போயிருக்காரு. அம்மா எந்த வெளிநாட்டுக்கும் போகல. ஆனா நிறைய நிறுவனத்தை இங்க கொண்டுட்டு வந்தாங்க, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தோம். அதனால சொல்றேன், நீங்க யாருகிட்ட வேணாலும் ஏமாத்தலாம், என்கிட்ட ஏமாத்த முடியாது. ஏன்னா 39 வருஷம் அரசாங்கம் எப்படி நடக்கும் என்னங்கிறது எனக்கு தெரியும். நம்ம வீட்டுல உள்ள பெண்கள்கிட்ட கேளுங்க, ஒரு அரிசியை கொடுத்து சாதத்தை வடிக்க சொன்னீங்கன்னா பெண்கள் அழகா பதம் பார்த்து நீங்க சாப்பிடுற மாதிரி வடிச்சு கொடுப்பாங்க, சாப்பிட முடியும். ஆனா உங்களால அது பண்ண முடியாது. அதை நீங்க புரிஞ்சுக்கிங்க. அதனால பெண்கள் வந்து, அது குறிப்பா தமிழ்நாட்டு பெண்களுக்கு எல்லா வேலையும் தெரியும், அரசாங்கத்தையும் நடத்த தெரியும், வீட்டுல சமைக்கவும் தெரியும். அத முதல்ல இப்ப ஆட்சி பண்றவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். என்கிட்ட எல்லாம் நீங்க வந்து மத்தவங்க கிட்ட போய் பேசுற மாதிரி என்கிட்ட பேச முடியாது. நான் எல்லாம் டேட்டாவை வச்சுக்கிட்டு பேசுற ஆளு, அதை புரிஞ்சுக்குங்க. அதனால திரும்ப நான் சொல்றேன், நீங்க என்னென்ன நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களோ நீங்க கொடுத்ததை நீங்க செய்யுங்க. புதுசா எதுவும் வந்து உங்கள்கிட்ட மக்கள் கேட்கல. நீங்க வந்து என்ன வாக்குறுதி கொடுத்தீங்களோ அதை நீங்க செஞ்சு கொடுங்க. அதை தான் நானும் சொல்றேன். இப்ப சட்ட ஒழுங்கு எடுத்துங்க. சட்ட ஒழுங்கு வந்து ரொம்ப சீர்கெட்டு போயிருக்கு. அதுவும் வந்து எங்க போனாலும் சொல்றாங்க, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. குறிப்பா பெண்கள் வந்து சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வெளில போக முடியல அப்படிங்கிற நிலைமை இருக்கு. இதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக காரவங்களும் ஒரு காரணமா இருக்காங்க. ஏன்னா எங்க பார்த்தாலும் கட்ட பஞ்சாயத்து. அம்மா இருக்கப்ப ஒரு பஞ்சாயத்தும் வராது, கரெக்டா இருக்கும். ஆனா இப்போ திமுக கரை வேட்டியை கட்டிக்கிறது வந்து மக்களுக்கும் வந்து பிரச்சனையை கொடுக்கறது, தொந்தரவு கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. முதல்ல திமுக காரவங்களை முதல்ல அடக்கி வைக்கணும். முதல்ல அதை வச்சாதான் அதிகாரிகளும் வேலை செய்ய முடியும். இப்ப கூட நேத்திக்கு வந்து நிறைய IAS அதிகாரி எல்லாம் மாத்தல் பண்ணியிருக்காங்க. வெறும் அதிகாரிகளை மாற்றினா மட்டும் போதாது, முதல்ல உங்க கட்சிக்காரங்களை சரியா வைங்க. வச்சீங்கன்னா தான் அதிகாரிகளும் வேலை செய்ய முடியும். நான் இப்ப கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு வந்தேன். கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட ஒரே இடத்துல 300 குடும்பங்கள் இருக்கு. அந்த குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா 66 பேர் இறந்து போயிருக்காங்க. பட்ட பகல்ல எல்லாரும் கள்ளச்சாராயத்தை குடிச்சு பாக்கெட்ல வந்திருக்கு, குடிச்சு இறந்துருக்காங்க. இதுக்கு யார் காரணம்? திமுக காரவங்களும் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு அங்க அந்த உயிரிழந்தவங்க குடும்பத்துல உள்ளவங்க அத்தனை பேரும் சொல்றாங்க என்கிட்ட, அம்மா இதுக்கு வந்து அவங்களும் ஒரு காரணமா இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்றாங்க. அவங்க வீடு குடியிருக்கிற இடத்துல இருந்து 200 மீட்டர்ல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, 100 மீட்டர்ல மாவட்ட கோர்ட்டு நீதிபதியும் இருக்காங்க. அங்க வந்து வேலை செஞ்சுட்டு போறாங்க. அந்த இடத்துல உங்க சின்ன கோயில் ரோட்லயே இந்த மாதிரி தெரு இருக்கு, கடை தெரு இருக்கு. அங்க 3 சின்ன கோயில் இருக்கு. அந்த கோயிலே காலையில கொண்டாந்து ஆட்டோ நிறுத்திக்கிட்டு வெளிப்படையா விக்கிறாங்களாம் அங்க. அத வந்து அந்த மக்களே என்கிட்ட சொல்லுது. அந்த உயிர் போன வீட்டுக்கு போனப்போ எல்லா வீட்லயும் சொன்னது அதான், இதுல இப்படி இருக்காங்க, இதுல வந்து திமுக காரவங்களுக்கு சம்பந்தம் இருக்கு, நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, இதனால வந்து எங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் கெட்டு போகுது அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் உடனே வந்து அறிக்கை விட்டு இதை உடனடியா நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொன்னேன். சில அதிகாரிகளும் என்ன பண்ண முடியும், திமுக காரவங்க அதுல சம்பந்தப்பட்டிருக்கும் போது அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்கிறதுல பின்வாங்குறாங்க. அந்த நிலைமையும் இருக்கு. அதனால வெறும் அதிகாரிகளை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. அரசாங்கத்தை நடத்துறவங்களும் அவங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவங்களை கட்டுப்பாடுக்குள்ள வைக்கணும். வச்சாதான் சரியா வரும். நல்ல அதிகாரிகள் தான் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கவங்க. இந்த அதிகாரிகளை வச்சுதான் அம்மாவும் ஆட்சி பண்ணாங்க. அப்ப எல்லாம் ஒழுங்கா நடந்தது. நம்ம மேலே இருந்து உட்கார்ந்து பாக்குறவங்க சரியா பார்த்தோம்னா எல்லா அதிகாரியும் ஒழுங்கா வேலை செய்ய வைக்க முடியும். அதை செய்யுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் ஃபுல்லா வந்து சட்ட ஒழுங்கு ரொம்ப சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு பிரச்சனை, அரசாங்கத்துக்கிட்ட பணம் கிடையாது. அதனால என்ன பண்றாங்க, மக்கள் தேந்தே வரியை எடு அப்படின்னு சொல்றாங்க. அதனால எல்லாத்துக்கும் நீங்க வந்து டூ வீலர்ல போனீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து வண்டியை நிறுத்தி 500 ரூபா கொடு, 1000 ரூபா கொடு அப்படின்னு சொல்லி தொந்தரவு பண்றாங்க. இதெல்லாம் அம்மா இருந்தப்ப நடந்ததா? இல்ல. ஆனா இப்ப நடக்குது. இப்படியும் ஒரு அரசாங்கத்துக்கு கையில பணம் இல்ல அப்படின்னு சொல்லி சேர்க்கறதுக்காக இந்த மாதிரி வேலைகளையும் இந்த அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால இதை முதல்ல நிறுத்தணும். இங்க சுற்றுலா தலமாக இருப்பதால அதிகமா வாகனங்கள் இந்த ஊருக்கு வந்து போகுது. அதற்கு இங்க சாலை வசதி சரியா இல்லைங்கிறதே மக்களோட கோரிக்கையா இருக்குது. அது மட்டும் இல்ல, தென்காசி சுற்று வட்டார சாலையும் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. இதே வந்து தேர்தல் சமயத்துல திமுக காரவங்க வந்தப்ப அத வந்து இந்த ஊர் மக்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா 3.5 வருடம் ஆயிட்டு இன்ன வரைக்கும் அவங்க செஞ்ச பாடு இல்லை. அதனால இந்த மக்களுக்கு அவங்க கேட்டதுல 1-2 நாள் நீங்க செய்யணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்ல, இப்ப வந்து ரேஷன் கடைகள்ல பாத்தீங்கன்னா ரேஷன் சாமான் சரிவர கொடுக்கறது இல்ல, தோரம் பருப்பு சுத்தமா கொடுக்கறது இல்ல, பாமாயில் சுத்தமா கொடுக்கறது இல்ல. தோரம் பருப்பு வந்து ரேஷன் கடையில கொடுக்கறது 30 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, பாமாயில் 25 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனா வெளி மார்க்கெட்ல 160 ரூபா 170 ரூபா ஆகுது ஒரு கிலோ பருப்பு. பாமாயில் ஒரு லிட்டர் வாங்கினாக்க 90ல இருந்து 100 ரூபா ஆகுது. இது ஏழை மக்களுக்கு கொடுக்கறது, இத சரிவர கொடுக்கல.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் 31 தீபாவளி முதல் உலகமெங்கும்.